பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தை ஐந்து. கிறிஸ்து நமக்காக மிகுதியாக துன்புற்றார், அதுபோல அவர் வழியாக நாம் மிகுதியான ஆறுதல் பெறுகின்றோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த அருமையான காலை பொழுதிலே அவருடைய பிரசன்னத்தை நாடி வந்திருக்கக்கூடிய நம்மை அவர் ஒரு நாளும் ஒரு நேரமும் வெறுங்கையாய் விடமாட்டார். ஏனென்றால் நாம் அனைவரும் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கின்றோம். எந்த ஒரு பிள்ளையும் தன்னுடைய தாயிடமோ தகப்பனிடமோ போய் தங்களுடைய தேவைகளை கேட்கும் பொழுது அவர்கள் ஒரு நாளும் இல்லை என்று சொல்வது இல்லை. அதே போல்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கக்கூடிய நீங்கள் ஒரு தாய் தந்தையிடம் கேட்பதை போல் இந்த நாளில் கேட்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே துன்பங்களில் தளரா மனதுடன் இருப்பது எப்படி என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் உண்டு, எல்லோருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் உண்டு. பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் இந்த உலகத்திலே வாழ முடியாது. ஆனால் அந்த துன்பங்கள் நடுவிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே நமக்கு ஆறுதலாய் இருக்க முடியும், தேறுதலாய் இருக்க முடியும். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, கிறிஸ்து நமக்காக மிகுதியாக துன்புற்றார். யாருக்காக? நமக்காக, நம்மளுடைய பிள்ளைகளுக்காக, நம்மளுடைய குடும்பத்திற்காக, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்காக, மனிதைக்காக அவர் துன்புற்றார். எதற்கு தெரியுமா? அவர் துன்புற்று ஒரு முன்மாதிரியை காண்பித்தார். எனவே நாமும் இந்த உலகத்தில் அதே போல் துன்புறுவோம் என்பதை நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவர் காண்பி காண்பித்து சென்றார். எனவே அவருடைய துன்பங்களை, கல்வாரி பாடுகளை நாம் பார்க்கும் பொழுது அவருடைய அந்த துன்பங்களை தியானிக்கக்கூடிய வேளையிலே நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கின்றது. எப்படிப்பட்ட ஆறுதல்? எனக்காக என் ஆண்டவர் துன்புற்றார், எனவே என்னுடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் வரக்கூடிய வேளையிலே தளரா மனதுடன் இருந்து நான் என்னுடைய துன்பங்களை தாங்கிக் கொள்வேன் என்று நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி கடந்து செல்ல வேண்டும். ஏனென்றால் ஆண்டவரை கண்முன்பாக நிறுத்தி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவையை கண்முன்பாக நிறுத்தி சென்றவர்கள் யாருமே தோல்வியுற்றதாக சரித்திரம் கிடையாது.
எனவே நாமும் ஒவ்வொரு நாளும் அவரை தேடி வரும் பொழுது, அவரை நாடி வந்திருக்கக்கூடிய நாம், என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார், அவருடைய பாடுகளை தியானிப்பேன், அப்பொழுதுதான் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பிரச்சனை வரும் பொழுது அந்த பிரச்சனையிலே எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும் என்கின்ற ஒரு எண்ணம் நமக்குள் கடந்து வரும். எனவேதான் நீங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை பிரச்சினைகள் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும், துன்பங்கள் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதன் நடுவிலே நீங்கள் மகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மகிழ்ச்சி கொள்கின்றார். எனவேதான் உரோமையர் பனிரெண்டு பனிரெண்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, துன்பத்தில் தளரா மனதுடன் இருங்கள், இறை வேண்டலில் நிலைத்திருங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த வார்த்தையை நாம் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொல்லுகின்றார் பாருங்கள், உன்னுடைய வாழ்க்கையில் துன்பம் உண்டு, உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் உண்டு, ஆனால் நீ மனம் தளராமல் இருக்க வேண்டும். இரண்டாவதாக இறை வேண்டலில் நிலைத்திருக்க வேண்டும். அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் போய் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, மனிதர்களை தேடி சென்று உங்களுடைய துன்பங்களை பகிர்ந்து கொண்டால் அவர்கள் உங்களுக்கு எதிராக ஒரு நேரத்தில் செயல்படுவார்கள். ஆனால் கடவுளோடு நாம் உறவாடக்கூடிய வேளையிலே, நம்முடைய துன்பங்களை ஆண்டவரிடம் சொல்லக்கூடிய வேளையிலே, ஆண்டவரிடம் எடுத்துரைக்கக்கூடிய நேரத்திலே, ஒரு தகன பலியாக ஒப்பு கொடுக்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். அவர் அந்த துன்பங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை கொடுப்பார். அதை தான் யோபு புத்தகம் ஆறாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தை வாசித்து பார்த்தீர்கள் என்றால், என்னை நகைப்பவர்கள் என் நண்பர்களிடையே நண்பர்களே கடவுளிடமே கண்ணீர் வடிப்பேன் என்று அழகாக சொல்லுகின்றார். உங்களை நகைப்பவர்கள், உங்களோடு கூட இருக்கிறவர்கள், உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய சொந்த அண்ணன் தம்பி தங்கை அக்காமார்கள் தான் நீங்கள் துன்பத்தில் இருக்கும் பொழுது இவனுக்கு இது தேவைதான், இவளுக்கு இது இவை தேவைதான் என்று சொல்லி அவர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள், நகைப்பார்கள். எனவே ஆண்டவரை தேடி வந்து கண்ணீர் விட்டு மன்றாடக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மை திடப்படுத்துவார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அவர் இகழப்பட்டார், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டார், வேதனையுற்ற மனிதராய் இருந்தார், நோயுற்று நலிந்தார், காண்போர் தன் முகத்தை மூடிக்கொள்ளும் நிலையில் இருந்தார். அவர் இகழப்பட்டார், அவரை நாம் மதிக்கவில்லை என்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பாடுகளை குறித்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே, இயேசு பிறப்பதற்கு முன்பாகவே அழகாக எசாயா தீர்க்கதரிசியின் வழியாக தந்தை கடவுள் வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே இப்படி ஒரு நிலை என்றால் உங்களை சாத்தான் ஒரு நாளும் சும்மா விடுவது இல்லை. எனவே நீங்களும் மனிதர்களால் புறக்கணிக்கப்படுவீர்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே சில நேரங்களில் நோயுற்று நலிந்து போய் இருப்பீர்கள். காண்போர் இவனா இவளா இப்படி வாழ்ந்து கொண்டு இருந்தானே, இப்படி வாழ்ந்து கொண்டு இருந்தாளே என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு கூட நீங்கள் தள்ளப்படலாம். அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு இழிவான சூழ்நிலையில் நீங்கள் நடக்கும் பொழுதும் நீங்கள் ஆண்டவரை தேடி வர வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு ஆன்மீக வாழ்க்கை. அதுதான் நாம் கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய ஒரு அன்பாக இருக்கின்றது. எனவே நம்மளுடைய அன்பை வெளிப்படுத்தும் பொருட்டு, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நேசிக்கும் பொருட்டு துன்பங்கள் நடுவில் நாம் அவரை தேடும் பொழுது அந்த ஜெபந்தான் ஒரு உண்மையான ஒரு ஜெபமாக இருக்கின்றது. மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஏழிலிருந்து முப்பத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகளை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இயேசு துயரமும் மனக்கலக்கமும் அடைய தொடங்கினார். எனது உள்ளம் சாவு வரும் அளவுக்கு ஆழ்துயர் கொண்டுள்ளது என்று அவர் தன்னுடைய சீடர்களிடம் சொன்னார் அந்த கெத்செமனி தோட்டத்திலே. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போல் ஒரு சாதாரண மனிதனாக வந்தார். நம்மை போல் கலக்கமுற்றார், நம்மை போல் துயரமுற்றார். அவரை எல்லோரும் நகைத்தார்கள், இழிவுபடுத்தினார்கள், அசிங்கமாக பேசினார்கள். ஆனாலும் அவர் யாரை குறித்தும் எந்த ஒரு தவறான வார்த்தைகளை சொல்லவில்லை. அவர் கவலைப்படவில்லை. ஆண்டவர் தனக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த கட்டளைகளை கடைபிடித்து அந்த பணிகளை நிறைவேற்றி முடித்தார். அது என்ன பணி? உங்களுடைய பாவத்திற்காகவும் என்னுடைய பாவத்திற்காகவும் மரித்ததுதான் அந்த பணி. எனவே இந்த நாளிலே நாம் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, தொடர்ந்து இறை வேண்டலில் நிலைத்திருக்கவும் துன்பத்தில் தளரா மனதுடன் இருக்கக்கூடிய ஒரு பலத்தை எங்களுக்கு தாருமையா என்று சொல்லி சில மணித்துளிகள் ஜெபிப்போமா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது பிரசன்னத்தை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களை நீர் கைவிட மாட்டீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது உம்மை தேடி வந்த பிள்ளைகள் எல்லோருக்கும் ஆறுதலாய் இருந்திருக்கின்றீர். அதே போல் இந்த நாளில் எங்களுக்கும் ஆறுதலாய் இருப்பீராக. எப்பொழுதும் எங்களை சூழ்ந்து இருப்பது துன்பங்களே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருப்பது எங்களுடைய மனக்கலக்கமும் துயரமும் எங்களுடைய எங்களுடைய வேதனைகளும் தான். ஆனால் அவற்றின் நடுவிலே நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர் என்பதை வெளிப்படுத்துகின்றீர் சுவாமி. இந்த காலை பொழுதிலும் அது வார்த்தைகளை கேட்டு நாங்கள் துன்பத்தில் தளரா மனதோடு இருக்கக்கூடிய ஒரு பலத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தருவீர் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். எனவே தகப்பனே, எங்களை விட்டு பிரிந்து விடாதபடி தொடர்ந்து உமது அன்பு வழியில் எங்களை வழிநடத்தும். இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து நாம் ஆண்டவரோடு இருப்போம். துன்பத்தில் அவர் நம்மை பலப்படுத்துவார். இப்பொழுது அவர் வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.